என் பெயர் புஷ்பா. நான் ரொம்ப அழகால இருந்தேன். எனக்கு வயது இருபது. நான் வீட்டில் தனியாக வசித்து வந்தேன். என்னுடன் எங்கள் வேலைக்காரன் கூட இருந்தான். அவனுக்கு வயது படி ஐந்து. ஆனால் நான் அவனை நோக்கி ஈர்க்கப்பட்டு வந்தேன். அவனின் கட்டிய உடலை பார்த்தால் எனக்கு மயக்கம் வந்துவிடும். அவனை நான் கவர்ந்து இழுக்க முயற்சிக்காதது இல்லை. சிறிய ஆடைகளை அணிந்து அவனுக்கு முன்னால் பின்னால் நடந்து கொண்டிருந்தேன். பஜா அவன் என்னை பார்க்க கூட இல்ல. ஒரு நாள் இரவு நான் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது அவன் திடீரென என் அறைக்குள் வந்தான். அவன் மெதுவாக என்னை நெருங்கினான். நான் கண் விழித்தபோது அவன் காலையில் என் கண் விழித்ததும் அறையிலிருந்து வெளியே பார்த்தேன். எங்கள் முப்பத்தி ஐந்து வயது வேலைக்காரன் ராகுல் சமையல் அறையில் காலை உணவை தயாரித்துக் கொண்டிருந்தான். அவனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அமைதியின்மை ஏற்படும். அவன் ஒரு சாதாரண மனிதன். மிகவும் கடினமாக தன் வேலையை செய்துவிட்டு வேலை முடிந்ததும் தன் அறைக்குள் சென்று விடுவான். ஆனால் என் மனம் அவனை நோக்கி ஈர்க்கப்பட்டு கொண்டிருந்தது. நான் இருபது வயது இளம்பெண், அழகியும் மாடனாகவும் இருந்தேன். இந்த வீட்டில் அவனுடன் தனியாக வசித்து வந்தேன். நான் நவீனமான திறந்த ஆடைகளை அணிந்து கொள்வேன். அவனுடைய இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் இதுவரை அவன் என்னை விரும்பியிருப்பான். ஆனால் எங்கள் வேலைக்காரன் மட்டும் என்னை பார்க்க கூட செய்யவில்லை. இதுதான் என்னை பாதிக்கும் விஷயம். அந்த நேரத்திலும் நான் திறந்த ஆடையில் இருந்தேன். எனது ஆடைகளை மாற்றாமல் சமையலறைக்குள் நுழைந்தேன். நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவன் என்னை கவனிக்கவே இல்லை. இந்த பெரிய வீட்டில் நானும் அவனும் தவிர வேறு யாரும் இல்லை. எங்கள் அம்மா ஏழு வருஷங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார்கள். அப்பா சில நாட்களுக்கு முன்பு மலேசியா சென்று விட்டார்கள். செல்லும் முன் எங்கள் அப்பா இந்த முப்பத்து ஐந்து வயது மனிதனை வேலைக்காரனாக வீட்டில் வைத்திருந்தார். நான் முழு நாளும் அவனுடன் தனியாக இருப்பேன். சில நாட்கள் கழித்து அவன் என்னை அருகே இருக்கிறதால் நான் அவனை நோக்கி மேலும் ஈர்க்கப்பட்டேன். என்னைப் போன்ற அழகிய இளம்பெண்ணை தனியாக பார்த்தும் அவன் கவனிக்கவில்லை. நான் அவனை கவர்ந்திருக்க எவ்வளவோ முயற்சிகள் செய்தேன். ஒவ்வொரு முறையும் தோல்வியே கிடைத்தது. இன்று மீண்டும் நான் வேண்டுமென்றே திறந்த ஆடைகளை அணிந்து அவனிடம் சென்றேன். எனக்கு காலை உணவை விரைவாக தயார் செய்துதா என்று கூறினேன். அவன் ஒருமுறை என்னை பார்த்துவிட்டு பார்வையை கீழே தாழ்த்தினான். நான் உங்களுக்காக காலை உணவை தயார் செய்து கொண்டுதான் இருந்தேன்.
என்றான். அவனின் இவ்வளவு நல்லொழுக்கம் எனக்கு கோபத்தை உண்டாக்கியது. திடீரென எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் எப்போதும் அவன் ஏதாவது வேலையில் பிஸியாக இருக்கும்போதுதான் அவனிடம் செல்வேன். அதனால் அவன் என்னை புறக்கணித்து தன் வேலையில் ஈடுபடுவான். நான் அவனை ஓய்வு நேரத்தில் என்னிடம் வரவைக்க வேண்டும். ஒரு சூடான எண்ணம் வந்தவுடன் நான் புன்னகைத்தேன். கவ் உணவை என் அறைக்கு கொண்டு வா, எனக்கு சரியாக உடல்நிலை இல்லை என்றேன். என் வார்த்தைகளால் அவன் திடுக்கிட்டான். ஏனென்றால் இதுவரை நாங்கள் வீட்டில் தனியாக இருந்தாலும் அவன் ஒருபோதும் என் அறைக்குள் காலை உணவை கொண்டு வந்ததில்லை. இந்த மனிதன் எவ்வளவு கடினமான மனதை கொண்டவனாக இருந்தாலும் என்னை போன்ற அழகிய பெண்ணை புறக்கணிக்க முடியாது. அறைக்குள் சென்று சோஃபாவில் சற்று வித்தியாசமான நிலையில் அமர்ந்தேன். சிறிது நேரம் கழித்து அவன் கதவை தட்டினான். நான் உள்ளே வரச் சொன்னேன். அவன் தயக்கத்துடன் அறைக்குள் நுழைந்தான். காலை உணவை என் முன் வைத்துவிட்டு வெளியேற முயற்சித்தான். பாட்சாயிஸ் நான் சாமிஸ் தடுத்து நிறுத்தினேன். உனக்கு வேலை செய்யும் போது ஏதாவது சிரமம் உள்ளதா? நீ தனியாக வேலை செய்து களைத்து விட்டால் நான் வேறு யாரையாவது வேலைக்கு அமர்த்தலாம் என்றேன். அவனை பேச வைக்க வேண்டுமென்றே இந்த கேள்வியை கேட்டேன். அவன் கைகளை கட்டிக்கொண்டு தலையை குனிந்தவாறு என் முன் நின்றான். எனக்கு அதிக வேலை இல்லை. நாங்கள் வேறு யாரையும் வேலைக்கு வைக்க முடியாது. உங்கள் தந்தை வெளியூர் செல்லும் முன் குறிப்பாக சொல்லிவிட்டார்கள் என்றான். அவன் பதில் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நான் கேட்டேன், ஆஸ் ஒரு விஷயம் என்னை இன்னும் குழப்புகிறது. என் குழப்பத்தை நீங்கள் தீர்க்க முடியுமா? அவன் என் கேள்வியை கேள்வி நிறைந்த பார்வையால் என்னை பார்த்தான். நான் தொடர்ந்தேன். என் அப்பா எனக்கு எப்போதும் சுதந்திரமான வாழ்க்கையை கொடுத்துள்ளார். ஆனால் இத்தனை சுதந்திரம் என்று நான் கனவில் கூட நினைத்ததில்லை. என்னை போன்ற இளம் பெண்ணை இந்த வீட்டில் உன்னுடன் தனியாக விட்டுச் சென்றிருக்கிறார்கள். எங்கள் அப்பா எந்த வேலைக்காரனிடமும் நம்பிக்கை வைத்ததில்லை. உன்னிடம் என்ன தனிச்சிறப்பு இருக்கிறது என்றேன். அவன் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு கடுமையான குரலில் பதிலளித்தான். இதை உங்கள் தந்தையிடமே கேட்க வேண்டும். என் வேலை உங்களையும் இந்த வீட்டையும் பாதுகாப்பதுதான். அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் புகார் இருந்தால் சொல்லலாம். அவன் வெளியேற முயற்சித்தான். திடீரென்று நான் கத்தினேன். எனக்கு உன் மீது பல புகார்கள் உள்ளன.
என் வார்த்தைகளால் அவன் குழப்பமடைந்தான். நான் எப்போதும் அவனை அவனது வயதை மதிக்காமல் கட்டுப்படுத்த முயற்சிப்பேன். அவனுக்கு நான் அவன் வேலையில் திருப்தியில்லை என்று தோன்றியது. ஆனால் நான் வேறு யோசனையில் இருந்தேன். அவன் கவலையுடன் கேட்டான், என்ன புகார்? நான் சொன்னேன், இந்த வீட்டில் இரவு நேரங்களில் எனக்கு பயமாக இருக்கிறது. நீ வேலை முடிஞ்சதும் உன் அறைக்குள் போய் விடுகிறாய். நான் இனி தனியாக இருக்க முடியாது. என்னுடன் யாராவது வேலைக்காரர்களை வைத்துக்கொள்ள விரும்புகிறேன். என் பரிந்துரையை கேட்டு அவன் நிலை ஆழ்ந்தான். நான் வேண்டுமென்றே அவனை அறையில் நீண்ட நேரம் தடுத்து வைக்க முயன்றேன். அவன் என்னை நேருக்கு நேர் பார்க்காமல் தப்பிக்க முடியாது என்று நம்பினேன். எனக்கு முன்னுணர்வு இருந்தது. என் பார்வை அவன் மீதே இருந்தது. ஆனால் இரண்டு நிமிடங்களில் அவன் தலையை குனிந்தபடி, இந்த விஷயத்தை உங்கள் தந்தையிடம் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு விரைவாக அறையை விட்டு வெளியேறினான். நான் அப்படியே உட்கார்ந்து போனேன். அந்த மனிதன் தோற்றத்தில் தெரிந்தது போல் இல்லை. நான் என் எண்ணங்களில் மூழ்கினேன். என் மனதில் அந்த காட்சி மீண்டும் மீண்டும் வந்தது. நான் வெட்கத்தால் தரையை பார்த்தேன். ஆனால் அவனை கவனிக்கத் தொடங்கினேன். மறுநாள் காலை நான் மீண்டும் அவனை அறைக்கு அழைக்க முயன்றேன். பா அவன் தெளிவாக மறுத்துவிட்டு, எனக்கு கடையில் சாமான் வாங்க வேண்டும், நீங்கள் இங்கேயே சாப்பிடுங்கள் என்றான். அவன் பதில் என்னை அதிர்ச்சி அடைய வைத்தது. ஆனால் இப்போது நான் அவனிடம் எந்த ஆணையும் இட முடியவில்லை. ஒரு இரவு திடீரென என் கண் விழித்தேன். அந்த வேலைக்காரனை நினைத்தவுடனே படுக்கையிலிருந்து எழுந்து அறை வெளியே வந்தேன். அவன் எப்படி வாழ்கிறான் என்று பார்க்க அவன் குடியிருப்பிற்குள் செல்ல விரும்பினேன். அவன் தனியாகவே வசிப்பதை நான் அறிவேன். அவன் ஆரோக்கியத்தின் ரகசியத்தை அறிய ஆசைப்பட்டேன். அவன் குடியிருப்பை நோக்கி நடந்து கொண்டிருந்த போது அவன் மிகவும் ஜாக்கிரதையாக கதவை மூடிக்கொண்டு வெளியே வருவதை பார்த்தேன். இரவு ஆழமாகிவிட்டது. அந்த நேரத்தில் அவன் தன் அறையில் ஓய்வெடுக்க வேண்டும். ஆனால் அவன் எங்கோ சென்று கொண்டிருந்தான். நான் மறைந்து நின்று அவனை பார்த்தேன். அவன் மெதுவாக வீட்டிற்குள் நுழைந்தான். நான் அதிர்ச்சியடைந்தேன். அவன் என் அறை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். நான் நடுங்கினேன். அவன் மெதுவான படிகளால் என் அறை நோக்கி வந்து கொண்டிருந்தான். பிறகு மெதுவாக கதவை திறந்து உள்ளே நுழைந்தான். என் உள்ளம் பதறியது. இப்போது அவனுக்கு தெரிந்துவிடும் நான் அறையில் இல்லை. நான் பதட்டத்துடன் சமையலறை நோக்கி ஓடினேன். விளக்கை போட்டு தண்ணீர் ஜாடியை நிரப்புவது போல் நடித்தேன். எதிர்பார்த்தபடி சிறிது நேரத்தில் அவன் கவலையுடன் என்னை தேடி சமையலறை வந்து சேர்ந்தான். நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள்? உங்களை அறையில் காணாமல் பயந்து போனேன் என்று கூறி ஆறுதலாக மூச்சுவிட்டான்.
நான் திடுக்கிட்டு அவனை பார்த்தேன். நீ ஏன் என் அறைக்குள் வந்தாய்? என் கேள்வியால் அவன் திகைத்தான். தன்னால் என்ன சொல்லிவிட்டான் என்பது புரிந்ததும் பதிலை மாற்ற முயன்றான். நான் தண்ணீர் கேட்க வந்தேன். ஜாடி வைக்க மறந்துவிட்டேன். உங்களுக்கு தண்ணீர் கொடுக்கலாம் சா என்று நினைத்தேன் என்றான். நான் வியப்புடன் அவனை பார்த்தேன். ஏனென்றால் நான் தண்ணீர் நிரப்புவது வெறும் நாடகம்தான். என் அறையில் ஏற்கனவே தண்ணீர் இருந்தது. எனக்கு அவன் மீது சந்தேகம் ஏற்பட்டது. அவன் மௌனமாக தன் குடியிருப்புக்கு திரும்பினான். நானும் என் அறைக்குள் சென்று கதவை மூடி அணி சேவட்டை யோசிச்சேன். இதற்கு முன் அவனை கடினமாக வேலை செய்யும் போது மட்டுமே பார்த்திருந்தேன். பகலில் அவன் ஒருபோதும் என் அறைக்குள் வந்ததில்லை. என் அறையை நானே சுத்தம் செய்து கொள்வேன். ப நேசம் அவன் என் அறைக்குள்ளாய் வருவதை பார்த்துவிட்டேன். அவனா என்னை கவனிச்சு விட்டதால் இனி மேலும் எச்சரிக்கையாக இருப்பான். மறுநாள் அவன் தெளிவாக சொன்னான், நான் இனி உங்கள் அறைக்குள் வரமாட்டேன். ஆனால் நான் புரிந்து கொண்டேன். இரவுகளில் அவன் என் அறைக்குள் வருகிறான். என் கதவின் தாழ்பாலும் உடைந்திருந்தது. இப்போது அவனின் உண்மையான முகம் தெரிந்தது. பகலில் கண்ணியமாக தோன்றிய அவன் இரவில் என்ன செய்கிறான்? நான் மனதிற்குள் சிரித்தேன். அவன் இரவில் என் அறைக்குள் வந்து என்னை பார்த்து கொண்டிருப்பான் என நினைத்தேன். ஆனால் அவன் உண்மையில் என்ன செய்கிறான் என்பதை அறிய வேண்டும் என்று தீர்மானித்தேன். நான் தூங்குவது போல் நடிக்கத் தொடங்கினேன். பல இரவுகள் இப்படியே கழிந்தன. ஒரு இரவு அவன் என் அறைக்குள் வந்து என் போர்வையை எடுத்தான். என் கண்கள் மூடியது போலிருந்தன. அவன் கவனமாக என்னை பார்த்து கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து போர்வையை மீண்டும் மெதுவாக என் மீது போர்த்திவிட்டு அமைதியாக வெளியேறினான். நான் யோசனையில் ஆழ்ந்தேன். அவன் ஏன் என்ன பார்க்கிறான்? இனி உண்மையை அறிய வேண்டும் என்று முடிவு செய்தேன். அவன் என் மீது கெட்ட எண்ணம் கொண்டிருக்கிறானா? பல இரவுகள் இப்படியே கடந்தன. ஒரு இரவு நான் தூங்குவது போல் நடித்தேன். அவன் மெதுவாக என்னை நெருங்கினான். நான் பதட்டத்துடன் அவன் செயல்களை கவனித்தேன். நீண்ட நேரம் என்னை பார்த்து கொண்டிருந்த அவன் திடீரென என் கையை தொட்டான். நான் அதிர்ச்சி அடைந்தேன். இப்போது அவனின் முகமூடி கலைகிறது என்று எண்ணினேன். ஆனால் அவன் என் கையை விட்டுவிட்டு ஒரு பெருமூச்சுடன் என் தலையணையருகே அமர்ந்தான். அவன் செயல் என் இதயத்தை உருக்கியது. அவன் எந்த கெட்ட நோக்கத்துடனும் வரவில்லை. உண்மையான அன்புடன் தான் என்னை நெருங்க முயற்சித்தான். நான் திடீரென கண்களை திறந்தேன். நீ ஏன் எனக்கு பயப்படுகிறாய்? அவன் திடுக்கிட்டு என்னை பார்த்தான். இல்லை, நான் உங்களுக்கு பயப்படவில்லை என்று வெறுமென அவன் என் பார்வையை தவிர்த்தான்.
அவன் செயல் எனக்கு புரிந்துவிட்டது. அவன் என்னை பார்ப்பதை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை. நான் மெதுவாக அவன் கையை பிடித்தேன். உன் எண்ணங்கள் எனக்கு புரிகின்றன. அவன் கலக்கமடைந்தான். ஆனால் நான் புன்னகைத்தேன். நீ என் மீது கெட்ட எண்ணம் கொள்ளவில்லை என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அவன் முகத்தில் இரண்டு எண்ணங்களும் ஆறுதலும் கலந்திருந்தன. இப்படியாக என் தனிமையின் நாட்களில் அவனுடன் என் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தேன். நண்பர்களே, கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த சுவாரஸ்யமான கதையா.